இல்லை, ஹீரோயின் தான் அந்த டைட்டில் சொன்னாங்க. நாங்கள் வேற ஒரு டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஹீரோயின் ப்ரொடியூசர்கிட்ட பேசும்பொழுது சடனாக Red Label டைட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரொடியூசர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் Red Label title சூப்பராக இருக்குது சார், இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாமா, Red Label நல்லா இருக்குல்ல, அதுவும் வந்து ஒரு புரட்சியான பேர் தானே அப்படின்னாரு. சார் சார் டைட்டிலாக சூப்பராக இருக்குது, கேட்சியாக இருக்கும், பட் ரெட் லேபிள்னு சொன்னால் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ரெட் லேபிள்னாவே என்கிட்டே கேட்டாங்க, சார் டைட்டில் Red Label, ஏ அப்போ சரக்கு இருக்கா, அப்போ நீ ஏன் இந்த மாதிரி படம் பண்ணுற, ஏன்னா எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது, நீ இந்த படம் பண்ணுறியா? சார் சார் ரெட் லேபிள்னா அது இல்லை, ரெட் லேபிளுக்கான Meaning வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு Meaning, அது அதோட Meaning வேறு. ரெட் வந்து நம்ம புரட்சியோட கலர், ஆக்சுவலி நம்ம புரட்சிக்கான கலர் வந்து Red Label வந்து எல்லாரோட அடையாளம். ஆக்சுவலி எல்லாருக்குமே அடையாளத்தை தேடிட்டு இருக்கோம். நான் ஒரு அடையாளத்தை தேடிட்டு இருக்கேன், இவர் ஒரு அடையாளத்தை தேடிட்டு இருக்காரு, இவனும் தேடிட்டு இருக்கான். எல்லாருமே அவங்கவுங்களோட அடையாளத்தை வச்சுட்டு இருக்காங்க. இந்த கதையில் எலெக்ஷன் ஒரு தீமாக இருக்குது. எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்ற அந்த அடையாளம் கதையில் இருக்குது. அதனால் ரெட்டு லேபிள்.